ஸோ வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு. இன்றைய காணொலி வந்து எதுக்காக அப்படின்னா, காலையிலே ஒரு தரமான சம்பவத்தை வந்து நம்ம தமிழக போலீஸ் செஞ்சுருக்காங்க. ஸோ தமிழக போலீஸ் வந்து இது தரமான சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க நிறைய சம்பவத்தை வந்து செய்யவும் மறந்துட்டாங்க. ஸோ அது என்னென்ன சம்பவம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து இந்த சாராய பலி, அப்புறம் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட சாவு, ஸோ இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க செய்கிறத வந்து நம்ம வந்து தரமான சம்பவம்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ காலையில் வந்து ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் தான் நம்ம சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் எதுக்காக கைது பண்ணாங்க அப்படின்னா, இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துச்சு. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்ததும் போதும், ஸோ நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க எல்லோரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணாங்களா சண்டை போட்டாங்களா அப்படிங்கிறத இங்கே மிகப்பெரிய கேள்வி. ஆமாங்க. ஸோ ஒரு பிரச்சாரம் போகிறாங்க, வாகனத்தில் வந்து ஓட்டு கேட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வீடு வீடாக ஓட்டு கேட்டதை விட எங்கெங்கெல்லாம் டிஎம்கே செட்டு இருக்கோ அங்கே போயிட்டு நின்றுக்கிட்டு, டிஎம்கேக்காரவங்க வந்து ஒரு மிகப்பெரிய திருடங்க, டிஎம்கேக்காரங்க வந்து அவங்க அப்படி, இவங்க வந்து இப்படி, கலைஞர் இப்படி, ஸ்டாலின் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க எங்கே கூட்டமாக இருக்காங்களோ அங்கே போய் நின்றுக்கிட்டு கத்துறது. ஸோ அவங்க உடனே என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி திட்டுறது, இல்லை கல்லை விட்டுஞ்சு அடித்தாங்க, கல்லை வேறு விட்டுஞ்சு அடித்தாங்க. பிறகு அடுத்த செகண்டே என்ன பண்ணிட்டாங்க, ஆளுங்கட்சியோட அராஜகம் அப்படின்னு சொல்லி இவங்க புலம்பிட்டு கிடந்தாங்க. ஸோ இதுதான் அங்கே நடந்துச்சு, புரியுதுங்களா? ஸோ வந்து மாற்று அரசியலை கொண்டு போகிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரே விஷயந்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்வரோட குடும்பத்தை பற்றி திட்டுறது. நீங்கள் மாற்று அரசியல் கொண்டு வரீங்க அப்படின்னா என்னென்ன திட்டத்தை பண்ண போகிறீங்க, புதுசாக என்ன பண்ண போகிறீங்க, விக்கிரவாண்டி தொகுதியில் ஜெயிச்சா என்ன பண்ண போகிறீங்க, அந்த மக்களுக்கு நீங்கள் என்னென்ன திட்டத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்கிறத விட்டுவிட்டு, அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரமும் கலைஞரையே திட்டிகிட்டு இருந்தால் அந்த மக்களுக்கே போர் அடிச்சிடாதா சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அந்தமாரி திட்டி தான் வந்து நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து மாட்டியிருக்காரு. ஸோ அங்கே போய் ஒரு பாட்டு பாடிருக்காரு, அதாவது என்னமோ ஒரு பாட்டு பண்ணார். ஸோ அந்த பாட்டு எனக்கு சரியாக தெரியல. ஓகே, அது வந்து யார் பாடினது, அந்த பாட்டு வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுடைய குருநாதர் சீமான் பாடியிருக்காப்புல. சீமான் பாடினதை, ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த அறிவுங்கிறது சுத்தமாக கிடையாது. சீமான் என்ன பேசுகிறாரோ அதை அப்படியே டிட்டோவாக காப்பி அடித்து என்டையர் டீமும் பேசணும். நாம் தமிழர் கட்சியில் உள்ள மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னா, சீமான் என்ன தோணியில் பேசுகிறாரோ அதே தோணியில் தான் அந்த கட்சியில் உள்ள எல்லாரும் பேசுவாங்க. எல்லாரும் கத்தி பேசுவாங்க, தெறிக்க விடுவாங்க அப்படியே. ஸோ அதுதான் அவங்களுடைய மேனலிசமாக இருக்கும். ஸோ அதே போல் தான் வந்து சீமான் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, அந்த பாட்டை வந்து ரீகால் பண்ணியிருக்காரு நம்ம சாட்டை துரைமுருகன். ஸோ ரீகால் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் கொண்டி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு இப்போ குமுறு கஞ்சி காத்திட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான். ஓகே. ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதை அடுத்து நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்றைக்கி அழகு முத்துக்கோன் அவர்களுடைய 267வது குரு பூஜை. ஸோ அந்த குரு பூஜைக்கு மரியாதை செலுத்த வந்தார். ஸோ எங்கே ஒரு குரு பூஜை வந்தாலுமே அண்ணன் வந்து தவறாமல் வந்து மரியாதை செலுத்த வந்தார். ஸோ அது வந்து அந்த தலைவருக்கு மேலே இருக்கிற பற்றுங்கிறதோட அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் பேப்பர் மீட் வச்சு, இதை ப்ரெஸ் மீட் வச்சு எல்லா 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 கட்சிக்காரங்களும் வருவாங்க, மாலை போடுவாங்க. ஸோ அவரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் அண்ணன் மட்டும் என்ன பண்ணுவார் தெரியும்னா, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எடுத்துப்பாப்புல. அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டு நீ சொல்லுவியா, நீ சொல்லுவியா, நீ சொல்லுவியான்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளரை மட்டும்தான் கேள்வி கேட்பார். ஏன்னா பத்திரிகையாளங்க திரும்பவும் அடுத்த இது கேட்க முடியாதுல்ல. உனக்கு உன்கிட்ட பதில் இருக்கா, உங்கள்கிட்ட பதில் இருக்கா, இப்படி தான் சொல்லுவாரே தவிர மற்றபடி அங்கே வந்து எதுக்காக அழகுமுத்துக்கோனுடைய குரு பூஜைக்கு வந்திருக்கோம். ஸோ அவரை பற்றி ஏதாவது ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசணும், அது கிடையாது. இவர் கட்சி புராணத்தை பேசுவார். அப்புறம் தான் அப்படியே பெரிய அப்படியே கை கட்டிட்டு நின்றுட்டு பக்கத்தில் நின்றுக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஏதாவது ஸ்கோர் பண்ணுறதுனால வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து பேசுவார். ஸோ அவரோட மேனலிசம் அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கலாம். ஓகே, அதே போல் தான் இன்றைக்கும் வந்து அவருடைய மேனலிசம் இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி சாட்டை துரைமுருகன் வந்து கைது செய்யப்பட்டார். அதை வந்து நாங்கன்னா பேசவே கூடாதா, நாங்கள் வாயே திறக்கக்கூடாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புருடா விட்டார். நீங்கள் வாயை திறங்கன்னா திறக்க வேணாம்னு யாருமே சொல்லலை. ஆனால் ஓரளவு தான் வந்து ஒரு குடும்பத்தை பற்றி திட்டலாம், புரியுதுங்களா? இப்போ உங்கள் குடும்பத்தை பற்றியே ஓரளவுக்கு மேலே ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஸோ அதே போல் தான் ஒரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 பீரியடாக வந்து தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் அவர். ஸோ அவருக்குன்னு ஒரு மரியாதை நீங்கள் கொடுங்க. அவர் திருடராகவே இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணணும், அது மக்களுக்கு எப்படி சொல்லணுமோ அந்த விதத்தில் சொல்லணும். அங்கே போய் நின்றுக்கிட்டு அவன் திருட்டு பையன் இவன் திருட்டு பையன் அப்படின்னு யார் தாங்க இந்த காலத்தில் ஒதுங்கு? எல்லாருமே ஆட்சியில் இருக்கவங்க எல்லாருமே திருட தான் செய்கிறாங்க. ஸோ அதை நம்ம அப்படி லிஸ்ட்டு பார்க்க போனால் எல்லா லிஸ்ட்டும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கணும், புரியுதுங்களா? அதை விட்டுப்புட்டு அவர் வந்து திருடன் போங்கிறது போங்கிறது இதெல்லாம் என்ன பேச்சு? ஸோ நீங்கள் வந்து ஆட்சியில் வராததுக்கு முன்னாடியே இவ்வளோ ஒரு பேச்சு பேசுகிறீங்க, இவ்வளோ ஒரு இது பண்ணுறீங்க. ஆனால் ஆட்சி வந்துட்டீங்க அப்படின்னா எப்படி யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்து டிஎம்கேவோட 10 மடங்கு அச்சப்பட வேண்டிய கட்சியாக இருப்பீங்க பிறகு. உங்களை பார்த்து அச்சப்பட தோணும் பிறகு. அப்படி தான் இருக்குது நீங்கள் பண்ணுற செயல் இப்போவே. ஆமாம், தமிழ் தேசியம் தமிழ் தேசியங்கிறீங்க. இன்றைக்கி சாட்டை துரைமுருகனை கைது பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் உருட்டுன உருட்டு என்ன தெரியுமா? என்ன உருட்டுனீங்க? அங்கே வந்து அருண் ஐபிஎஸ்ங்கிற ஒரு ஆர்டர் போட்டு தான் வந்து சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அருண் ஐபிஎஸ் வந்து ஒரு தமிழ் ஆள், புரியுதுங்களா? அவரை வந்து தமிழராக பார்க்காம நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஜாதியாக பார்க்குறீங்க. ஸோ அவர் என்ன ஜாதின்னு ஆக்சுவலாக எனக்கு தெரியல, அவர் என்ன கேஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஜாதி சொல்கிறீங்க. தேவர், தேவேந்திரர், அப்புறம் கோனார், அப்புறம் வந்து நாடார், இந்த ஜாதிக்கெலாம் ஆப்போசிட்டாக அவர் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வேலை பார்த்த ஸ்டேஷனில் வந்து எதிராக வந்து செயல்பட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் வந்து என்ன திருப்பி விட்றீங்க? அவரை வந்து மற்ற ஜாதிக்கு மத்தியில் வந்து அவரை வந்து நீங்கள் திசை திருப்பி விட்றீங்க. என்னென்னா உங்கள் தமிழ் தேசியம், நீங்கள் தான் தமிழ் தேசியம், தமிழரெல்லாம் ஒன்றா இருக்கணும், ஜாதியாக பிரியக்கூடாது, மதமாக பிரியக்கூடாது, உங்கள் ஜாதி ஓட்டு எனக்கு தீட்டு அப்படி இப்படிங்கிறீங்க. இப்போ காலையிலே பேசின பேச்சுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ நீங்கள் அவரை தமிழராக பார்க்கல, ஒரு ஜாதியோட இதாக ஒரு ஜாதியில் பிறந்ததுனால அந்த ஜாதிக்கு மட்டும் சப்போர்ட்டாக பேசுகிறாரு, மற்ற ஜாதிக்கெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி தானே இருக்குது உங்களோட நிலைப்பாடு.
என்ன? ஸோ இதுதான் உங்களுடைய பொய்யான தமிழ் தேசியம்னு சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த தமிழ் தேசியத்தை தான் நாங்கள் வந்து இது வந்து இந்த தமிழ் தேசியம் தான் யாருக்கும் வேணாம், இந்த தமிழ் தேசியம் எங்கே போய் முடியும் அப்படின்னா கடைசியில் நீங்கள் பேசுனீங்க பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஒரு ஜாதிக்குள்ளே இடையில இடையில பிளவு ஏற்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அது அங்கே தான் போய் முடியும். ஸோ அதுதான் உங்கள் பொய்யான தமிழ் தேசியங்கிறத வந்து காலையில் நீங்கள் எடுத்து காட்டியிருக்கீங்க, பல இடத்துல நீங்கள் எடுத்து காட்டியிருக்கீங்க. ஸோ இன்னும் வந்து உங்கள் தம்பிகள் வந்து அதை வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு இன்னும் அவங்க வந்து வரலை, மெச்சூரிட்டி வரலை. அவங்க இன்னும் வந்து கை தட்டுற கோர்ஸாகவும் விசில் அடிக்கிற கோர்ஸாகவும் தான் இருக்காங்க. நீங்கள் ஒரு கருத்தை சொன்னீங்க அப்படின்னா அவங்க கை தட்ட மாட்டாங்க. இதுவே வந்து கலைஞரை பற்றி திட்டினீங்கன்னு வச்சிங்களா, அப்படி தட்டுவாங்க. ஸோ இதுதான் நீங்கள் கலைஞரை திட்டுறங்கிற ஒரு காரணத்தாக சேர்ந்த கூட்டம் தான் வந்து உங்ககிட்ட இருக்கிற கூட்டம். மற்றபடி உங்கள் கொள்கை அந்தளவுக்கு பிடிச்சி போய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஓகே, நன்றி.